Hi friends, Realme Realme இப்போ அவங்களோட Realme three மொபைலை இந்தியாவில் லான்ச் பண்ணுறாங்க மார்ச் நாலாம் தேதி. அதை பற்றி ஒரு ஓப்பன் சேலஞ்சை Flipkartல கொடுத்துருக்காங்க. India's first smart phone open challenge அப்படின்ற பேரில் அந்த ஓப்பன் சேலஞ்சையும் அப்புறம் Realme three என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனோட வந்திருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Realme three Realme three launch ஆக போகுது அப்படின்றத ஒரு சில டீஸ் இதுக்கு முன்னாடியே Realme தரப்புலேருந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு வீடியோவும் வெளியிட்டு இருந்தாங்க. இப்போ Flipkartல ஒரு ஓப்பன் சேலஞ்ச் கொடுத்துருக்காங்க. India's first smart phone open challenge அப்படின்ற பேர்ல ஒரு புது Realme phone launch ஆக போகுது, அதனால Flipkartல இருந்து சேலஞ்ச் பண்றோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இந்த இந்த மாதிரி ஒரு மொபைலை பார்த்துருக்கவே முடியாது அப்படின்னு கொடுத்து அவங்க ஹீலியோ பி செவன்டி ப்ராசரோட வரும் அப்படின்றத இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Realme three நமக்கு ஹீலியோ பி செவன்டி அப்படின்ற ப்ராசரோட வருது. இதை நம்ம இதுக்கு முன்னாடியே Realme U ஒன்லாம் பார்த்தாச்சு. ஆனா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. இவங்க சொல்ற மாதிரி பப்ஜி கேமை லேக் ஃப்ரீயா ஹை ரெசல்யூஷன்ல விளாட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். ஆனா இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லேக் ஃப்ரீயா பப்ஜி கேமை ஹீலியோ பி செவன்டி ப்ராசர்ல விளையாடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஐ ப்ராசர் அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த மொபைலோட ஒரு போட்டோவையும் இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. கீழே சின் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. Realme three இந்த டைம் வாட்டர் டிராப் நாச்சோட தான் வரப்போகுது அப்படின்றத செகண்ட் மென்ஷன் பண்ணிருக்காங்க. வாட்டர் டிராப் நாச்சோட வர மொபைல் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்புறம் இது நாலாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட வரப்போகுது. A I powered four thousand M A H battery அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கேமரா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல பேக்ல sixteen plus five M B camera இருக்கலாம் அப்படின்ற மாதிரி லீக்ஸ்ல தெரிஞ்சுக்க முடியுது. அதை பத்தி எந்த டீடைல்ஸும் இதுல கொடுக்கல. அது மாதிரி ஃப்ரண்ட்லையும் சிக்ஸ்டீன் எம்பி கேமரா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அந்த சேலஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை விட கம்மி விலையில ஒரு பட்ஜெட் போன் இந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் லேக் பிரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்றத பார்க்க முடியல. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு கம்மியான பிரைஸ்ல கொண்டு வருவாங்க அப்படின்னு தோணுது. லீக்ஸ் மூலமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் பதினாலாயிரம் ரூபாய் அந்த பிரைஸ்ல வரும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இந்த சேலஞ்சை எனக்கு பார்க்கும்போது எனக்கு இன்னுமே பிரைஸ் கம்மியா வைப்பாங்க அப்படின்னு தோணுது. ஹீலியோ பி செவன்டி கண்டிப்பா ஒரு நல்ல ப்ராசஸர், நல்ல ப்ராசஸர் இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப Redmi Note seven, Redmi Note seven Pro, Samsung M twenty, M thirty போல நிறைய மொபைல்ஸ் மார்க்கெட்ல இருக்கு. நல்ல நல்ல மொபைல்ஸ் அவங்க ரொம்ப பட்ஜெட்ல கொண்டு வந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு கான்பிடண்டா ஒரு சேலஞ்சை கொடுக்க முடியும் அப்படின்றது என்னோட எண்ணம். அதனால இன்னமும் பிரைஸ் கம்மி பண்ணி கண்டிப்பா ஒரு நல்ல பிரைஸ்ல ஒருவேளை Realme டூக்கு ஈக்குவலான Realme த்ரீயா ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் அல்லது பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். வர மார்ச் நாலாம் தேதி இதனோட லான்ச் இருக்கு. கண்டிப்பா லான்ச்ல எந்த அளவுக்கு கம்மியா கொண்டு வராங்க, இந்த சேலஞ்சில் அவங்க வின் பண்ண போறாங்களா அல்லது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல ஏதாவது உள்ளுக்குள்ள வச்சு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா அப்படின்றத மொபைல் லான்ச் ஆனதுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவுதான் இந்த வீடியோ. ஒரு சேலஞ்ச் பார்த்தா அதுவும் India's first smart phone open challenge அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. அதனாலதான் இப்படி ஒரு சேலஞ்ச் இருக்கு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னாலும் ஏன் பிடிக்கல, என்ன பிடிக்கல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.